முசிறியில் மாரியம்மன் கோவில்களில் தீமிதி விழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. திருச்சி மாவட்டம் முசிறி பரிசல் துறை ரோட்டில் அமைந்துள்ள மகா மாரியம்மன் மற்றும் திருச்சி ரோட்டில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில்களில் தீமிதி விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பக்தர்கள் காவிரி ஆற்றில் புனித நீராடினர். அதனைத் தொடர்ந்து வேல்கரகம் பாலித்து சிறப்பு பூஜைகளும் சுவாமி அழைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. காவிரி ஆற்றிலிருந்து கோவிலுக்கு வந்த பக்தர்கள் முன்னிலையில் கரகம் தூக்கி வந்தவர் 3 முறை தீமிதித்து அக்னி குண்டத்தை கடந்து வந்தார். அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என கோஷமிட்டனர். பின்னர் வேண்டுதலை நிறைவேற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து அம்மனை வழிபட்டனர். அப்பொழுது பக்தர்கள் குழந்தைகளை தோளில் சுமந்து கொண்டும் அழகு குத்தியும் அக்னி சட்டி எடுத்தும் தீமிதித்தனர். திருநங்கைகளும் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். முன்னதாக மகா மாரியம்மன் சந்நிதியில் வெயில் தாக்கத்தினால் பொதுமக்கள் பாதிக்காமல் இருக்கவும் நலமுடன் வாழவும் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனையும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் திருச்சி ரோட்டில் டிஎஸ்பி அலுவலகம் எதிரே அமைந்துள்ள மாரியம்மன் கோவிலிலும் தீமிதி விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு மலர் அலங்காரத்தில் மூலவரும் உற்சவரும் காட்சியளித்தனர். கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டம் அருகே கோவில் பூசாரி குட்டி குடித்து அருள்வாக்கு கூறினார். இரு கோவில்களிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
வச்சுக்கோங்க. அக்னி சட்டி முடிஞ்சிருச்சு. உங்க பிரார்த்தனை வச்சுக்கோங்க. மட்டும்.